நபிகள் நாயகத்தின் சகோதரத்துவ கொள்கை என்பதுதான் மனித குலத்துக்கு மிகச்சிறந்த வழிகாட்டும் ஒரு கோட்பாடு. அதனால்தான் முஸ்லீம் அல்லாதவர்களை சந்தித்தாலும் கூட ஒரு முஸ்லீம் மார்போடு கட்டி தழுவுகிற அந்த உணர்வை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இஸ்லாம் எந்த அளவுக்கு அவர்களை பக்குவப்படுத்தி இருக்கிறது. எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, உடையால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, பொருளாதாரத்தால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, நீயும் நானும் சகோதரன் தான் என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான், இஸ்லாம் அவர்களை பக்குவப்படுத்தி இருப்பதால் தான், குர்ஆன் அவர்களை பக்குவப்படுத்தி இருப்பதால் தான், எந்த மொழியை பேசக்கூடியவனாக இருந்தாலும், எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவனாக இருந்தாலும், எந்த இனத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், எந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவனாக இருந்தாலும் அவனை உடனே மார்போடு கட்டித் தழுவி முகமன் விசாரிப்பது, அவனை வரவேற்பது என்கிற அந்த பண்பை இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வழங்கியிருக்கிறது திருக்குர்ஆன். அதைவிட நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதல். சகோதரத்துவம் இல்லாத இடங்களில் தான் பகையும் மோதலும் வெறுப்பும் வன்முறையும். இஸ்லாம் உலகம் முழுவதும் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறது. அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையானது சகோதரத்துவம் என்பதை உணர்த்துகிறது. இஸ்லாத்தின் பெயரால் பலர் வன்முறைகளை செய்கிறார்கள் என்றால் அது உண்மையான இஸ்லாம் இல்லை என்பதுதான் பொருள். அப்படி வன்முறையில் யாராவது ஈடுபட்டால் அது உண்மையான இஸ்லாம் இல்லை. அப்படி ஒரு இஸ்லாமாக அவன் இஸ்லாமியராக இருக்க முடியாது. அவன் ஏற்றுக்கொண்டிருப்பதும் இஸ்லாத்தாக இருக்க முடியாது.